ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். லூக்கா ஐந்து முப்பத்தி இரண்டு. நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்காக அழைக்க வந்தேன் என்றார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமான தேவஜனமே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஏன் வந்தார் என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அவர் பாவிகளை ரட்சிக்கும்படியாக வந்தார் என்று நாம் நேற்று தினத்திலே தியானித்தோம். இந்த நாளிலே அவர் நம்மை பார்த்து சொல்கிற காரியம், ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டும் என்று. எல்லாருக்கும் ரட்சிப்பை கொடுக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தது மாத்திரமல்ல, ஒருவரும் கெட்டுப்போகக்கூடாதபடி எல்லாரும் நித்திய ராஜ்யத்திற்குள் கொண்டு சேர்க்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு அவர் வந்தது மாத்திரமல்லாதபடி, உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தங்களுடைய பழைய வாழ்க்கையை விட்டு புதிய வாழ்க்கைக்குள் பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு புதிய வழிக்குள் நடக்கும்படியாய் தங்களுடைய மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக்கப்பட்டீர்கள் படுவீர்கள் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் மனம் திரும்புதல் ஒவ்வொருவருக்கும் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். நீங்களும் நானும் மனம் திரும்பாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று என் வேதம் சொல்கிறது. ஆம், நாம் குழந்தையைப் போல மாற வேண்டும் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். நம்முடைய பாவமான வாழ்க்கையை விட்டு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நாம் வர வேண்டும். இருளான வாழ்க்கையை விட்டு வெளிச்சமான வாழ்க்கைக்கு வர வேண்டும். விசாலமான பாதையில நடக்கிற வாழ்க்கையை விட்டுவிட்டு குறுகலான பாதையில நித்திய ஜீவனுக்கு செல்கிற அந்த பாதையில நடக்கும்படியாய் நம்முடைய வாழ்க்கையை மாறும்படியான மனந்திரும்புதல் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் நாம் ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று விசுவாசிக்கின்ற போது நாம் ரட்சிக்கப்படுவோம் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் வந்து உங்களுடைய இருதயத்தையும் உங்களுடைய சிந்தைகளையும் உங்களுடைய சரீரத்தையும் நம்முடைய எண்ணங்களையும் அவர் மாற்றுவார். ஆம், மனம் திரும்புதல் இல்லாமல் உங்களுக்கும் எனக்கும் பாவ மன்னிப்பு இல்லை. இந்த நாளிலே உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லுகிறது. ஆம், இந்த நாளிலே நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்தினார் என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. பாவிகளை மனம் திரும்புவதற்காக அழைக்க வந்தவரே உமக்கு நன்றி அப்பா. ஆம் தகப்பனே, உலகத்தில் உள்ள எல்லாரையும் கூட அப்பா மீட்கும்படியாய் ஒவ்வொருவரும் அப்பா மனம் திரும்பி உம்மை ஏற்றுக்கொள்ளும்படியாய் உம்முடைய வாழ்க்கையை உம்முடைய ஜீவனை கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அர்ப்பணித்த ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த மனம் திரும்புதலின் சந்தோஷத்தை நிச்சயத்தை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.